பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதாவது மனைவியை இழந்தேன்னு சொல்றவங்க, அல்லது மனைவியை பிரிந்தேன்னு சொல்றவங்க, கணவனை இழந்தேன்னு சொல்றவங்க, கணவனை பிரிந்தேன்னு சொல்றவங்க, அப்பா அம்மாவையே பகைத்து கொண்டேன்னு சொல்றவங்க, நான் பெரிய பிரச்சனையில் இருந்தபோது என்னுடைய பெற்ற தாய் தகப்பன் கூட எனக்கு உதவி செய்யலைன்னு சொல்லக்கூடியவங்க, அண்ணன் தம்பிகள் கூட என்னை வெறுத்துட்டாங்க, என் மேல எந்த வாசமும் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க. இந்த அண்ணன் தம்பி பாசம் கூட எனக்கு கிடைக்கக்கூடாதா, நான் என்ன பாவத்தை செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஆனால் பகைத்தாலும் திரும்ப அந்த உறவு புதுப்பிக்கப்படும், மீண்டும் அந்த உறவு உங்களோட சேரும். ஏன் சொல்றேன்னா, உங்க ராசி இருக்கு இல்லையா, விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்கணமாக இருந்தாலும் சரி, அதற்கு மூன்றாம் இடம் என்பது சனி, அப்படிதானே? மகரம். அது இந்த செவ்வாய்க்கு பகையாக தான் வந்து நிற்கும். அப்படியே திரும்பி போடுங்க. இளைய தம்பி, இளைய அக்கா, தங்கச்சி தம்பி, மூத்தவர்களை அக்கா அண்ணன்னு சொல்லக்கூடியது உங்க ராசிக்கு 11ஆம் இடம் என்பது புதன் வீடு, கன்னி. அதுவும் இந்த செவ்வாய்க்கு பகை. அப்ப உறவுகளில் பகை ஏற்படுறதுல தப்பு இல்லை, இல்லை வரும்ல. ஆனால் மீண்டும் அந்த உறவுகள் சேரும். இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தினுடைய அதிபதி அம்மான்னு சொல்லக்கூடிய உறவும் சனிதான். இந்த ராசிக்கு சந்திரன் கூடிய கிரகம் இந்த விருச்சிகத்துல நீசமாகுது இல்லையா? அப்ப நீசமாகிற போது மனசை உடம்பை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அப்ப மனசை உடம்பை குறிக்கக்கூடிய கிரகம் நீசமாகிற போது உடல் பலம் குறைகிறது, மனப்பலம் குறைகிறது, உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு ஏற்படுகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு ஒன்று போக ஒன்று வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பையும் நமக்கு ஏற்படுத்துது. இதுவும் நம்ம வாழ்க்கையில போராட்டத்தை நோக்கி நகர்த்துது, உண்மையா இல்லையா? அப்போ சந்திரனும் இங்கே பாதிக்கப்படுகிறது. ஏன் இந்த விருச்சிகத்துக்கு மட்டும் இந்த மனசளவுல பாதிப்பு? சில சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட பேசுவாங்க ஜாலியா, ஐயா எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி, எங்களை ஏன் போட்டு துவைக்கிறாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்தந்த கிரகங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு போக வேண்டியதானே, ஏன் அந்த கட்டத்துல இந்த கட்டத்துல உட்காந்துக்கிட்டு உயிரை வாங்குறாங்க? இது நம்முடைய ஆதங்கம், ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு. மனசளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழி இல்லையே அப்படிங்கிற ஒரு வெறியில பேசக்கூடிய வார்த்தைகளை தவிர அவர்கள் மனசளவுல ஒரு பாதிப்பானவர்கள் இல்லை. இன்னும் ஒரு சில சகோதரி போனடிச்சு, நீங்க விருச்சிகத்திற்கு இப்படி சப்போர்ட் பண்றீங்களே ஐயா, என் புருஷன் விருச்சிக ராசி பேசுறதெல்லாம் பொய்யா பேசுறான், அவனுக்கு போய் இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களே அப்படின்னு கூட அவங்க என்கிட்ட கேட்டிருக்காங்க.
இந்த பொய்யான வார்த்தைகள் என்பது விருச்சிக ராசிக்கு மட்டுமல்ல, எல்லா ராசிக்கும் உண்டு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில, சுச்சுவேஷன்ல அதை கடந்து போவதற்கு சில பொய்களை சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கு. பொய் சொல்லாமல் யாராவது இருக்க முடியுதா? இன்னைக்கு அதிகாரிகள்லேருந்து அரசியல்ல இருந்து எங்கே தான் பொய் நடக்கலை, எல்லா இடத்துலையும் பொய் சொல்லப்படுகிறது, இடத்திற்கு தகுந்தாற் போல. ஏன்னா அதை கடந்து போறதுக்கு வழி இல்லை, எதையாவது ஒன்று சொல்லி தான் அடுத்த கட்டத்தை நகர்த்தணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது விருச்சிக ராசி மட்டும் பொய் சொல்கிறதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல, எல்லா ராசிக்கும் அது இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை கடந்து போகணுங்கிறதுக்காக கணவன் மனைவிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அதை நகர்த்துவதற்காக, மனைவி கணவனிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அதை நகர்த்துவதற்காக, அதற்காக முழுமையாக பொய் என்று சொல்ல முடியாது. இன்னொரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா, எதுவுமே செயல்பாடு சரியா இல்லை, பேசுற வார்த்தைகள் மட்டும் முழுக்க முழுக்க பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரிகளும் உண்டு. இந்த முழுக்க முழுக்க பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்டு இல்லையா? இது என்ன ஒரு விஷயம்னாங்க, நம்மளால ஒரு விஷயம் செய்ய முடிந்தது, செய்கிறோம், ஜெயிச்சிட்டோம், நிறைய பணத்தை சம்பாதிச்சிட்டோம், அப்போ தேவையில்லாமல் ஒருத்தர் போய் பொய் சொல்லுங்கிற அவசியம் இல்லை. நம்மளால செய்ய முடியலை, அது தாமதமாகுது, அதற்கான காரணத்தை கேட்பாங்க. அப்போ அது சரியா உண்மையாகவே சொல்லிட்டு இருக்க முடியல. அந்த காரணத்துக்காக சில விஷயங்களை நம்ம மறைச்சி பேச வேண்டி இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம